என் வண்டி நேம் போல தெரிஞ்சிருக்கணும்.
நான் சரி தெரியும், வண்டி நேம் போர்டு காட்டுறேன் பாருங்க. தெரிய மாட்டேங்க, அது நான் என்னங்க பண்ண முடியும்?
நீ அப்ப படுத்துக்கோ.
ஒன் நம்பர் தெரிஞ்சு தெரிஞ்சு பாருங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஸ்டார்ட் ஆயிடுச்சா? வந்துச்சா? லைவ்ல வந்துச்சா? ஸோ வணக்கம் மக்களே, நாம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா HYDERABADல இருக்கோம். ஸோ ஏன் அப்படின்னா நீங்கள் ஆக்சுவலாக தமிழ்னு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிறு ஆல்மோஸ்ட் லீவ் தானே, ஞாயிறு அண்ட் நாளைக்கு திங்கள், நாளைக்கு ஆகுமான்னு தெரியல. ஸோ வண்டி நிறைய நிற்கிது. புதுசாக வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. வந்தீங்கன்னா ஆல்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா என்ன ரீசனே தெரியாம திடீர்னு பயங்கரமாக ஆல்ட் ஆகுது. அது ஏன் இதுக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு ரெண்டு மாதமாகவே இந்த பக்கம் அப்படி தான் இருக்குது. ஸோ அதுவும் அதுவும் இல்லாமல் அது அந்த வண்டிக்காரர் இருக்கார் பாருங்க, அவர் வேறு, அந்த வண்டிக்காரர் வேறு நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லையா? ஸோ வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தார். சரி அதுக்காகவே ஒரு லைவ் போயிடுவோம். அது இல்லாமல் இந்த இந்த இப்போ நம்ம மாட்டிக்கணும்ல, நம்ம வண்டி தான் இது. இன்றைக்கி நம்ம மாட்டிக்கணும்ல, ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரம் இல்லை சரி ஒரு வாரம்ன்ற ஒரு மூணு நாள் பக்கம் ஆகுது இல்லையா? சரி அதனால் சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். நிறைய பேர் சொன்னாங்க, நான் கிளம்பு நம்ம ரூட் பக்கம் எதுவும் பெருசாக பிரச்சனை இருக்காது. ஸோ அதனால்
வீடியோ வீடியோ நல்லா இருக்குதா?
எப்படி சொல்கிறதுனா அதனால் நம்ம போயிட்டு வந்துக்கலாமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டேன். ஒரு திருத்திப்புன்னு பார்த்தா நம்ம பக்கமும் லாக் ஆகிடுச்சு, எந்த லோடே வராமல் ரொம்ப டைட் ஆகிடுச்சு. ஸோ இப்போயும் அப்படி தான் இருக்குது. இப்போ ஒரு எமர்ஜென்சி நான் சென்னைக்கு போகணும், இருந்தாலும் முடியல, அதுதான் ரீசன். ஸோ இப்போ பார்க்கிங்கில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ வண்டிங்க நிற்கும்னு. ஸோ அதாவது இது இது கொஞ்சம் இதெல்லாம் இதெல்லாம் லோக்கல் போகிற வண்டியா இல்லையா? இந்த இதெல்லாம் இது அந்த பத்து வீல் டிப்பர்லாம் லோக்கலில் போகிற வண்டி, மிச்ச வண்டிலாம் ஆஃபீஸ் வண்டிங்க தான். இப்போ நம்ம இப்போ அந்த பக்கம் பாருங்கள்,
அவர் வீடியோ எடுத்துட்டீங்களா? மேல இருந்து அவர்
அந்த அந்த ஃப்ரண்டில் இருக்கிற வண்டி எல்லாமே நம்ம ஆஃபீஸில் போகிற வண்டிங்க. ஸோ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, ஸோ இது இந்த லைனில் பார்த்தீங்கன்னா இது இந்த இது வரைக்கும், ஸோ இதை தாண்டி அங்கே, ஸோ இது எல்லாமே
அப்படியே என்ன பண்ணலாம் தலைவரே, என்ன பண்ணலாம்? கொளுத்திடலாமா இன்னைக்கு?
ஸோ இது எல்லாமே ஆஃபீஸ்க்கு நிற்கிற வண்டிங்க. அதிகமாக இருக்கிறனால நான் உங்ககிட்ட சொல்கிறது, வண்டிக்காரர் இது உள்ளே இருக்கிறாப்புல வெளியே மூஞ்ச காட்ட மாட்டாராம், ஆனால் அவருக்கு தெரியணுமா, அது ஒரு எட்டி பார்க்குறது பாருங்க அந்த மூலையில். ஸோ ஆக்சுவலாக சரி ஓகே, இங்கே ஏதோ என்ன வேண்டா,
சொல்லுங்கிறாரு. உன்னை மெது மேல இருந்து பாத்துக்கிறாங்க எல்லாருமே.
சரி ஓகே. என்ன மெசேஜ் என்ன வந்திருக்கு? ஸ்ரீதர் லைவில் தான் இருக்குது.
அவ்வளோதான், லைவ் ஆயிடுச்சா?
ஸ்ரீதர் ஹாய், அவ்வளோதானுங்க. சரி ஓகே, இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்ல வேண்டிய விஷயம். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்குன்றனால ஓ
என்ன தலைவர் ரொம்ப யாராவது கூட காணும்.
ஒரு மாதிரி தயக்கத்தில் இருக்கு. மேலெல்லாம் ஒரு மாதிரி கும்பலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, அதனால் ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது வீடியோ எடுக்கவே. இதுதான் நான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். கம்பி கம்பி gaming hi bro, hi bro. Bro HYDERABADல எந்த ஆஃபீஸில் இருக்கீங்க? இது நம்ம ஏரியா பேர் வரமாட்டேங்குது.
ஏரியா பேர் பட்டாஞ்சேரி பக்கம் மதுஸ்ரீ அப்படின்ற ஒரு ஆஃபீஸு. சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள்? சாப்பிட்டேன். ம் அதுதான் சொல்ல, ஒரு மாதிரி தயக்கத்திலே இருக்கேன். மேலே ஒரு மொத்த பேருமா நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, ஒரு மாதிரி பேச ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது. சம்சாபாத். Okay okay okay. அங்கே லோடு பொசிஷன்லாம் எப்படிங்க இருக்குது? இங்கே ரொம்ப ரொம்ப மட்டம். கிட்டத்தட்ட எனக்கு முன்னாடி வந்த வண்டிங்கெலாம் ஒரு வாரமாக நின்றுட்டு இருக்கு. ஸோ அதனால் ஒரு வாரம்னும் போது ஒரு சிலர் இருக்காங்க இல்லையா, வந்துட்டு வந்துட்டு போகிறவங்களாம் அவங்களே லாக் ஆகிருக்கிறாங்க எங்களோட மோசமாக. அண்ணா நான் அண்ணா கரண்ட் ஊரில் கரண்ட்டா கரண்ட்டாக ஊரில் லோடு இறக்காமல் ஆறு நாளாக நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்போலே டயர் பெரிய பாளையத்தில் லோடு ஏற்றினேன் கண்டெய்னர் வண்டி கர்னூலில் நிற்கிறேன். கர்னூர்லேயே நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா? பாருங்கள், எல்லா பக்கமும் எல்லா வண்டியும் லாக் ஆகுது. ஆக்சுவலாக இது நம்ம தமிழ்நாட்டிலையுமே இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இங்கேயும் இந்த பிரச்சனை இருக்குது போல். எல்லாரும் ஏன்னா இது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பக்கம் ஆடி மாதம் லோட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ ஆடியும் முடிஞ்சிருச்சு, நேற்றோட முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்பயும் அப்படி தான் இருக்குது. எதுவுமே எதுவுமே ஓப்பன் ஆகல, எந்த பக்கமும் வழி இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்கிட்ட ஆஃபீஸ்காரர் ஒன்று சொன்னது என்னென்னா, நம்ம டிரைவருங்க நான் லோடு தரேன்ப்பா, நம்ம டிரைவருங்க என்ன பேச என்ன பண்ணுறாங்க, அவங்க பர்சனல் லோடு கேட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? நான் அதனால் இப்போ எனக்கு நிறைய பேருக்கு எனக்கு லோடு சொல்கிறது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. அது இல்லாமல் இப்போ லோடும் சரியாக வர்றதில்லை, அப்படியே வர லோடையும் இந்த டிரைவருங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் அவங்க அவங்களோட ஆதங்கத்தை பேசி பேசிட்டாங்க. ராக்கி அண்ணா ஃபைன் அண்ணா. Okay okay okay. அவங்க அவங்களோட விஷயத்த சொல்லிட்டாங்க. அதுக்கும் கேட்டேன். அது இல்லாமல் புது அந்த ஆஃபீஸில் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி பண்ணுறனால புது புது டிரைவருங்களுக்கு எதுவும் லோடு இல்லாமல் ரெகுலராக வரவங்களுக்கு மட்டும் டிரைவர் லோடு தர மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். டிரைவர் சிவா பேசுகிறேன்.
ஸோ இதுதான் விஷயம். நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன், அதை சொல்லிட்டேன். நீங்கள் என்னென்னா மைண்டில் வச்சுக்கோங்க, HYDERABAD வரீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகி வந்துக்கோங்க, நாலு நாள் என்னமோ ஆகும் அப்படின்ற மாதிரி. லோடு அந்தளவுக்கு இல்லை இல்லை இல்லை, அதுதான் திருப்பி திருப்பி நான் சொல்ல வரேன். ஸோ வரவங்க பார்த்து வாங்க. இப்போ அங்கங்கே சேஃபாக இருக்கிறீங்கல்ல, அவங்களும் சேஃபாகவே இருந்துக்கங்க, அங்கேயே அதே இடத்துல சேஃபாக இருந்துக்கங்க. ப்ரோ கோவை பாலாஜி ஆஃபீஸ் போய் பாருங்க. ஏங்க எங்கேயுமே இல்லைங்க வண்டி. இப்போ நீங்கள் குரூப்பில் பார்த்தீங்களா, நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு லோடாவது பார்த்தீங்களா? நான் வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு லோடு தான் கண்டெய்னர் வண்டிக்கு தேவைன்னு சொல்லி பார்த்தேன். கிட்டத்தட்ட நான் ஒரு எண்பது குரூப்பில் இருக்கிறேன். அந்த எண்பது குரூப்பில் வந்து ஒரே மெசேஜ் இதுதான், ஒரே மெசேஜ் இதுதான், கண்டெய்னர் வண்டி நம்ம HYDERABADலேருந்து கொச்சினுக்கு வேணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ஏய், எங்க இருக்கிறிய? வண்டி டயர் கீழயா?
இந்த நிற்கங்க அண்ணா.
அது என்னது ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறது? என் வண்டி நேம் போறது வேண்டாமா? நேம் போட
இப்போ இந்த வண்டி நேம் போர்டு தெரியணுமா? நான் ஒரு ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு இடத்துல நிற்கலாமே நின்னேன். ஸோ அதுதான் இப்போ நிற்கிற எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல அப்படியே மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே, அப்படியே இருந்துக்காங்க, கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கங்க. இப்போ மோஸ்ட்டாக சம்ஷாபாத்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, சம்ஷாபாத்லனா நிறைய ஆஃபீஸ் இருக்கும். ஆஃபீஸ்லாம் நிறைய அப்படியே கொச்ச கொச்சன்னு இருக்கிற ஒரு இடம்னா அது சம்ஷாபாத் தான். ஸோ அங்கேயே வண்டிங்கெல்லாம் நிற்கிதாமா.
Satish hi brother, hi. அதனால் எல்லாம் பார்த்து சேஃபாக இருந்துக்கங்க. ஸோ எப்போவுமே என்ன வண்டிங்க வந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் இப்போ குரூப்பில் பார்க்குறேன், சென்னையிலேருந்து HYDERABADக்கு லோடு போடுறாங்களே தவிர HYDERABADலேருந்து சென்னைக்கு யாரும் லோடு போடலை. அங்கேருந்து எல்லாரும் இங்கே வர வைக்கிறாங்க. ஆனால் இங்கேருந்து தள்ள மாட்டேன்றாங்க வெளியே. நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் இப்போ நிலமை எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டு லோடு ஏற்றுங்க, அதுதான் பெஸ்ட்டு. அதுதான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? திருப்பி திருப்பி நான் அதான் சொல்ல வரேன். அப்புறம் இன்னொரு விஷயம், எப்போவுமே போல தான், என்னங்க வண்டி எடுக்கலாமா வண்டி எடுக்கலாமான்னு கேட்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கல்ல, இத்தனை நாள் வெயிட் பண்ணணும். ஆக்சுவலாக நான் எனக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி இஎம்ஐ, ஆனால் இப்போ வரைக்கும் இஎம்ஐக்கு பத்தாயிரம் மட்டும் தான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னோட இஎம்ஐ பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் வருது. அந்த முப்பத்தஞ்சாயிரத்தில் மிச்சம் இருபத்தஞ்சாயிரம் நான் எப்படி ரெடி பண்ணுவேன்? அப்போ கடன் தான் வாங்கி ஆகணும். கிட்டத்தட்ட நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஷார்ட்ஸில் சொன்னேன் இல்லையா, நான் ஒரு நீங்கள் எப்படி டேலி பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டீங்க. நான் என்ன சொன்னேன், வண்டி அடிப்பட்டதுலேருந்தே கடன் வாங்கி கடன் வாங்கி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அதான் இப்போ இருக்கிற வரைக்கும், இப்போ இருக்க உண்மை அதுதான். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் சின்ன சின்னதாக கடன். இந்த மாதம் இது கடன் வாங்குவேன், அடுத்த மாதம் வேறு ஏதாவது கடன். இப்போவுமே வண்டியில் நம்ம வண்டியில் டயருக்கு போயிடுச்சு, ஸ்க்ளச் பிளேட்டும் போயிடுச்சு. நான் அதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் ஒரு நம்ம ஒரு டயர் எடுத்து போட்டோம்ல, அது இல்லாமல் இன்னும் ரெண்டு டயர் மாற்றணும் நான். அப்போ ஸ்க்ளச் பிளேட் ஸ்க்ளச்சுக்கு மட்டும் கம்பெனியில் கேட்டால் இருபத்தெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் டயருக்கு ஒரு ஒரு செட்டு டயர் முப்பத்தி அஞ்சாயிரம் வருது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் வண்டி எடு எடுக்கணுமா வேணாமான்னு யோசிச்சுக்கங்க. ஏன்னா வரப்போகிற பிரச்சனை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். தமிழ்நாடு சரி, HYDERABAD to Bangalore loading இருக்கா ப்ரோ? ப்ரோ எங்கேயுமே வண்டி மூவ் ஆகலைங்க. நான் இப்போ நான் இருக்கிற ஃபேக்டர் சொல்கிறேன். நான் இருக்கிற ஆஃபீஸில் நாலு நாளாக நிற்கிறேன்னா, ஆமாம், வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளாக நிற்கிறேன். இந்த மூணு நாளில் ஒரு வண்டி கூட லோட் ஆகல, ஒரு ஒரே ஒரு வண்டி கூட போகல. ஆஃபீஸ்கார் வராரு, உட்கார்றாரு, பார்த்துட்டு கிளம்பிடுறாரு. இதுதான் இப்போ பிளான். ஸ்மைலிங் மரினோ, தகவலுக்கு நன்றி. ஆமாம் பிரதர், ஆக்சுவலாக நான் இதை நேற்றே இதை சொல்லணும்னு இருந்தேன். அப்போ நம்ம பாட்டுன்னு ஒரு நாளில் சொல்லிட்டோன்னா தப்பாக போயிடும். நான் வெள்ளிக்கிழமை வந்தேன்னா வெள்ளிக்கிழமை ஆல்ரெடி, சனிக்கிழமை ஆல்ரெடி, சரி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆஃபீஸில் லோடு ஆகும். அதாவது ஒரு பத்து லோடு வர இடத்துல ஒரு மூணு லோடாவது கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி வரும்னு நினச்சி தான் நான் பிளான் பண்ணேன். பட் அதுவுமே வரல. அப்படின்னும் போது நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. அதான் சொல்கிறேன், ஆஃபீஸ்கார் வராரு, காலையில் வருவார், பார்ப்பார், லோடு கேட்பார், எதுவும் இருக்காது, மத்தியானம் கிளம்பி போயிடுவார். இதுதான் நிலமை. அதுவும் இங்கெல்லாம் மத்தியானம் வரைக்கும் வந்தால் தான் அது லோடு, இல்லைனா இல்லை. எனக்கு உண்மையாக நான் பாவம் நிறைய டிரைவருங்க, இந்த ஓன் கம் டிரைவருங்களுக்கும் ஒரு பிரச்சனைனா டிரைவருங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்க ஏன்னா ஒரு ஒரு நடைக்கு போயிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு பணம் கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தங்கினாங்கன்னா அவங்க பொழப்பு என்ன ஆகும்? அது யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு அங்கேருந்து வர நடையை இங்கே இங்கேயே சாப்பிட்டு தீத்துற மாதிரி போயிடும். அதுதான் இப்போ இருக்கும். அண்ணா கோயம்புத்தூரில் லோடு, கோயம்புத்தூர் லோடு எப் எப்படி ப்ரோ எந்த டைமில்?
உங்களுக்கு சாப்பிடணும்.
இல்லை புரியல எனக்கு பிரதர். கோயம்புத்தூர் லோடு எப்படி ப்ரோ இந்த டைமில்? கோயம்புத்தூர்லேருந்து லோடு கேட்குறீங்களா, HYDERABAD கேட்குறீங்களா, எந்த பக்கத்துக்கு கேட்குறீங்களா எனக்கு புரியல. சங்கர்ஜி ஹாய் அண்ணா, hi brother.
தலைவரா
Eldora hi bro, hi bro Eldora. சொல்லுங்கள்.
லைவ்ல இருக்கீங்களா?
ஆமாங்க லைவ்ல தாங்க இருக்கேன்.
லைவ்லையா? நாராயணன்
வாங்க வாங்க வெளியே வாங்க, வாங்க வெளியே வாங்க.
ஸோ இந்த வண்டிக்காரு இவங்கெல்லாம் இவர் டிரைவர் தான் இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு அப்படி இப்படின்னு ஒரு ஐநூறுரூவா பக்கம் செலவாயிடுது. சாப்பாட்டுக்கு இதர செலவுகள்லாம் அப்படி ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா செலவு. இப்போ மூணு நாள் இருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா போயிடுச்சா. இது இல்லாமல் இன்னும் எத்தனை நாள் லோட் ஆகாமல் இருக்க போதோ தெரில. இதை தான் நான் சொன்னேன், டிரைவருங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. நான் நெக்ஸ்ட்டு மீட் நெக்ஸ்ட்டு சென்னையில் மீட் பண்ண முடியுமா? முடியுமே, அதில் என்ன இருக்குது. நான் இங்கேருந்து லோடு ஏற்றிட்டு அங்கே வந்துட்டா மீட் பண்ண போகிறது தான். பார்க்கலாம், நான் எந்த ஆஃபீஸ் எங்கே வரணும்னு நான் சொல்கிறேன். எனக்கு நீங்கள் இன்ஸ்டால் மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம பேசுவோம். அண்ணா பேக் சைடு அவர் ரிவ்யூ பண்ணுங்க அண்ணா. யார் அவர்? அவர் வெளியவே வர மாட்டேன்றாருங்க. ஏங்க உங்களை கேட்குறாங்க, உங்களை கேட்குறாங்க, வாங்க.
யாரு
அவர் வர மாட்டேன்றாருங்க, அவர் மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணுறாரு.
என்ன யாரு கேட்கற? நம்ம தான் கேட்கலாம்.
உங்களை உங்களை ரிவ்யூ பண்ண சொல்லி சொல்கிறாங்க. பேக் சைடு அவரை ரிவ்யூ பண்ணுங்க அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம். ஸோ இதுதான் இருக்கிற நிலமை, நீங்கள் பார்த்துக்கங்க. எதுவுமே ஆஃபீஸ் ஆஃபீஸ் பார்க்கிங்கிறனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு சில வண்டிலாம் அங்கங்கே வெளியே வெளியே தங்கியிருக்கா, அவங்களாம் ரொம்ப பாவம். ஏன்னா இந்த HYDERABADல இந்த டீசல் திருட்டு, பேட்டரி திருட்டுலாம் பயங்கரமாக இருக்கும். எங்களுக்கு சேஃபாக ஒரு இடம் கிடச்ச வரைக்கும் நாங்கள் சேஃபாக செட்டில் ஆகிட்டோம். இல்லைன்னு வச்சுங்க எங்கள் நிலைமையும் அதுதான். ஒரு ஒரு நாளும் திக்கு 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 திக்குன்னு இருந்திருக்கும். இப்போ நம்ம வண்டி பாருங்கள், இந்த வண்டி இப்போ இங்கே நிற்கிதா, இங்கே லாக் பண்ணிவிட்டு நாங்கள் பாட்டுன்னு ஆஃபீஸ் கிளம்பிடுவோம். போயிட்டு எப்போ வருதோ அப்போ வருவோம். ஆனால் இதுவே வெளியே இருந்தோம்னா ரோட்டில் விட்டு போனால் ஒன்று போலீஸ் கேஸ் போடுவாங்க, அது ஒன்று. இல்லை யார் எப்போ கை வைப்பாங்கன்னு தெரியாமல் அதுலேயே பயத்தில் பாதி முழிச்சிட்டு இருக்கணும், அது ஒன்று. அதெல்லாம் இருக்கவே பார்த்துக்கங்கன்னு சொல்ல வரேன். ஹேர் ஸ்டைல் சூப்பர், ஹேர் ஃபுல்லாக ஆகாதா உங்களுக்கு? ஹேர் ஃபால் ஆகாதா? அது ஐயா மொட்டை போடணுங்க, கோவிலுக்காக விட்டுருக்கிறது. அது போடணும், போட முடியாமல் வச்சுருக்கேன். அதான் இதை தான் சொல்ல வரேன். நான் என்ன கணக்கு பண்ணேன், இந்த ஒரு நடம் வந்துட்டு போயிட்டு நம்ம கோயிலுக்கு போய் மொட்டை போடலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தேன். இங்கே வந்தால் நம்ம ஹெவியாக மாட்டிக்கணுமே, அதனால் போட முடியல. எல்லாம் சொல்கிறீங்க நல்லா இருக்கு, நான் எனக்கு தான் கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு தடவையும் வண்டி ஓட்டும் போதெல்லாம் அப்படியே அப்படியே பூசிக்கிட்டே இருக்கும் கண்ணுக்கிட்ட. முதல்ல இதை எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது, முதல்ல இதை தட்டி விடணும். சரி ஓகே, வரவங்க திருப்பி திருப்பி சொல்கிறேன், பார்த்து வந்துக்கங்க. வந்துட்டு அக்கு தொக்கா மாட்டிக்காதீங்க, அதுதான் சொல்ல வரேன். இல்லைனா வீட்டிலேருந்தே வரும்போது மளிகை சாமான்லாம் கட்டிக்கிட்டு வந்துருங்க. இது எப்போ சரியாகும்லாம் யாருக்கும் தெரியாது, அதான் ஒன்று. எப்போ சரியாகும், எப்போ இது கரெக்டாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. அதனால் வரும்போதே நீங்கள் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டாக வாங்கன்னு நான் சொல்ல வரேன். ஸோ லைவ் வரேன் அப்படின்னா சும்மா வரமாட்டேன், இந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருந்தால் மட்டும்தான் வரேன் இல்லையா? ஸோ அதனால் சொல்கிறேன், பார்த்துக்கங்க. சேஃபாகவே இருங்க. அங்கங்கே இருக்கிறவங்களாம் சேஃபாக இருங்க. சம்ஷாபாத்தில் ஓரளவுக்கு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆஃபீஸ்லேயே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு ரெண்டு நாள் ஆல்ட் ஆகிருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரோட்டுக்கு பேக் சைடில், பார்க்கிங்க்கு பேக் சைட்லேயே ரோடு, அந்த ரோட்லேருந்து வந்து டீசல் டேங்க்கில் மோட்டர் போட்டு மூணு வண்டிக்கு ஒட்டுக்காக எடுத்துட்டாங்க. அது இல்லாமல் அந்த டிரைவருங்க அப்போ கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தனால அவங்களுக்கு தெரியல, ஒன் கம் டிரைவர் தான் அவங்க, அவங்களுக்கு தெரியல, அந்த நேரத்தில் தூக்கிட்டாங்க. அதனால் இங்கெல்லாம் பார்த்து வந்து வந்தால் சேஃபாக இருந்துக்கணும் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்டா ஒரே விஷயத்தை ஏழு தடவை சொல்கிறேன், எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்பீங்க. நான் தெரிஞ்சவங்களுக்கு எதுவும் சொல்லலை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். நான் எப்போவுமே எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு நான் சொன்னதே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்னு தான் சொல்கிறேன்.
ஓகே, ஏதோ கமெண்ட் இருக்கா? இந்த அவர் வந்துட்டாப்புல, அவர்கிட்ட பேசுவோம். தலைவரே
பாருங்க
வாங்க, என்ன உங்களை தான் கேட்குறாங்க, நீங்கள் வாங்க.
என்னத்துக்கு யார்? நானாக வந்தேன்னா சரக்கு அடிப்பேன், தம் அடிப்பேன். நான் வந்து என்ன பண்ணலாம்?
நீங்கள் கேட்டிங்களே, இவர் தான் ரிவ்யூ பண்ணணும். எந்த ஊருங்க நீங்கள்?
நாங்களா? நாங்கள் சென்னை ரெடில்ஸ் ரெட் ரெடில்ஸ்.
சென்னை. சென்னைன்னு போய் சொல்கிறாப்புல. அவர் அவர் வாய்ஸ் பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? சே திருநெல்வேலி.
நாங்கள் வந்து திருநெல்வேலி.
ஸோ இங்கே இந்த வண்டி ஓட்டுறனால ரெட் ஹில்ஸ்லேயே செட்டில் ஆகிட்டாங்க. இப்போது கால் பண்ணால் அட்டன் பண்ணுவீங்களா? டவுட் இருக்குது.
பண்ணுவோமே.
We live முடித்தோடனே நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் அட்டன் பண்ணுறேங்க.
எனக்கு
இப்போ நீங்கள் அட்டன் இப்போ கால் பண்ணிங்கன்னா என்னால் அட்டன் பண்ண முடியாது இல்லையா, லைவ் நிற்கும், அதனால தான். ஸோ இவர் ரீல்ஸ் தான் இங்கே தான் ஸ்டே பண்ணிருக்காப்புல. ஆக்சுவலாக நம்ம இந்த வண்டி ஓனர் அந்த ஆஃபீஸில் தான் லோடு எடுப்போம், அவங்க வண்டி தான் இது. இங்கே வந்து நிறைய இடத்துல அப்படியே அப்படியே மாட்டிக்கி நிற்கிறோம், அதுதான் பெரிய பிரச்சனை. சாப்பாட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு தண்டத்துக்கு செலவாகும். வணக்கம் தலைவா.
அவர் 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 மட்டும் தனியாக சம்பளம் இருக்கிறார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமாம், இதை பார்த்தீங்களா? உங்களுக்கு நான் கரெக்டாக காட்டினா இந்த வண்டி உள்ளே பாருங்கள். ஐயோ வண்டி நம்பர் போய்ட்டு. இதுதான் நிலமை. காலையில் எழுந்துக்கிறது, சமையல் பண்ணுறது.
சாப்பிட்றது, தூங்குறது, ஆஃபீஸ் போகிறது.
ஆமாம், இதெல்லாம் இப்போ நிறைய வண்டியில் இன்னும் கொஞ்ச நேரத்தை ஆரம்பிக்கணும் பாருங்கள். இதே மாதிரி தான் காலையில் எழுந்துக்கணும், சமையல் பண்ணணும். இங்கே பக்கத்தில் பாருங்கள், இங்கே த பாத்திரத்துக்கு கீத்திரத்தை கழுவிட்டு வண்டியில் ஏறி உட்காந்தோன்னா சமையல்.
இது ஒரு உங்களோட பஞ்சாயத்து வேறு இருக்குது.
இதுதான் இப்போதைக்கு எங்களை ரொட்டீன் லைஃபே இதுதான்.
நம்ம ரேட்டு ஓடுறது
அண்ணா பிக் ஃபேன் டிரைவர் நவீன் அண்ணா பார்த்து யோகா ஐடி சொல்கிறது சொல்லுறேன் அண்ணா.
அப்படின்னு என்ன
நவீன் அண்ணா யோகா கூட இல்லையா? எனக்கு புரியலைங்க உங்கள் மெசேஜ், எனக்கு புரியல.
தமிழில் மட்டும் சொல்லுங்க.
மூன்சன் சீசனில் all over India loading problem இருக்கும் ப்ரோ. ஓ அப்படியா? இல்லை எனக்கு தெரியல, மேபி இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம். அது அப்படி சொல்லாமல் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆடி மாத சீசன் அதனால் லோடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லையே,
ஆக்சுவலாக ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. ஏன்னா நேற்று முடிஞ்சிச்சு.
நான் நான் ஆஃபீஸ்லேயும் கேட்டேன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, ரெண்டு மாதமாக லோடு வரல, அந்த லோடு என்ன ஆச்சுன்னு தெரியல.
இன்னைக்கு
அப்படியே நான் எடுத்து வச்சாலும் நம்ம டிரைவருக்கு வராங்க, நம்ம டிரைவருக்கு வராங்க, நான் லோடு கொடுக்குறேன், அவங்க பர்சனல் லோடாக எடுத்துன்னு போயிடுறாங்க.
ரெண்டு மாசமா டல்லு தான் இன்னும். ஆ
அப்படி இருக்கும்போது நான் எப்படி லோடு பேசி தர முடியும் அப்படின்னு கேட்குறாப்புல.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்
ஒருத்தன் பின்னாடி கத்தின்னு இருக்கிறான் பாருங்க.
எத்தனை பேர் தான் வீடு போடுவீங்க?
King follower, hi bro, hi brother. Naveen bro எங்கே? அவன் சென்னையில் இருக்கான் ஜி, சாரி ஈரோட்டில் இருக்கிறான் அவன்.
நம்மளை யாராவது கேட்டாலும் ஒரு நாள்
உதயன் உதயனார் ஹாய் பிரதர். அதுதான் நான் சொல்ல வரேன், எல்லாம் சேஃபாக இருந்துக்கங்க. ஏன்னா எவ்வளோ வண்டிக்கு நிற்கிது பாருங்கள். வண்டியை வாங்கி வச்சுட்டு கஷ்டப்படாதீங்க. என் பின்னாடி பார்த்தீங்களா, வண்டி எடுக்கிறேன் வண்டி எடுக்கிறேன்னு கேட்டாங்களா?
இது இவ்வளோ நேரம் வெளியே படி இவ்வளோ நேரம் வெளியே படிங்களா? என்ன யாராவது கேட்டாங்களா?
அதான் உங்களை தான் ரிவ்யூ பண்ண சொல்லி சொன்னாங்க.
ஒரு ஆள் கேட்க மாட்டாங்களே, ஒரு ஆள் கேட்க மாட்டாங்களே.
பாருங்கள் எவ்வளோ வண்டிங்க பாருங்கள். இதை பார்த்துக்கங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வண்டி போடணும்னு ஆசை இருந்தால் போடுங்க, அவசரப்பட்டு போடாதீங்க.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஆந்திரா வண்டி போடணும். எப்படி இருக்கு பாருங்க. அதை பார்க்காம காமிங்க.
இது இந்த மாதிரி இந்த மாதிரி ஆந்திரா வண்டியை போட்டுட்டு
ஆ இடிச்சா நமக்கு செத்தாலும் டேமேஜ் ஆகாது.
லோடு வந்து HYDERABAD இந்த இடத்துல தான் லோடு ரிட்டன் லோடு எந்த ஏரியாவுக்குமே
அண்ணா பாப்பா ஃபேஸ் ரிவீல் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் ஆகட்டும் ப்ரோ, பண்ணுறேன்.
ஆ இப்போ பண்ணாங்க.
ஆகுற லோடு வந்து அதாவது பார்க்கிங்லேயே வண்டி ஆள் வந்து பதினஞ்சு வண்டிக்கு மேலே இருக்கும்.
I am tourist bus driver bro. உங்கள் நேட்டிவ்? நான் சென்னை பிரதர். அண்ணா ஃபேமிலி ஃபைனா அண்ணா?
எல்லாத்தையும் லோக்கல்
ஆ நல்லா தான் இருக்காங்க, ஃபேமிலி எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
யாரும் HYDERABAD
நோட்டு சாப்பிட்றாங்க.
நவீன் அண்ணா அவங்க கூட இல்லையா? இல்லைங்க, அவன் ரிப் ஆகிட்டான்.
இல்லை.
வீடியோ பாருங்க, நல்லா காட்டலாம்.
டிரைவர் வேக்கன்சி சொல்கிறேன் பிரதர், உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு நீங்கள் நம்ம டெலிகிராம் குரூப்லேயும் வந்து பாருங்கள். இல்லை டிரைவர் வேக்கன்சி, கிளீனர் வேக்கன்சி, அதாவது டிரைவர் வேணுன்றவங்க டிரைவர் கேட்குறாங்க, கிளீனர் வேணுன்றவங்க கிளீனர் கேட்குறாங்க. வேணும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் இது வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ டெலிகிராமோட லிங்க்கு, அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதிலே பேசி கே முடிச்சுக்கோங்க. ப்ரோ கம்பெனியில் கான்ட்ராக்ட் பேஸில் டிரைவ் பண்ணலாமா? பண்ணலாமே, உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் சொல்லுவது அனைத்தும் சரி. ஆமாம் பிரதர், ஆமாம் கரெக்ட் தான் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சால் எனக்கு ஓகே தான்.
ஹலோ Hello
Praveen, I will try to I can see Yadav.
Hello.
எனக்கு புரியலைங்க.
ஆ
அண்ணா கொஞ்சம் உள்ள போங்கண்ணா,
அவ்வளோலாம் இங்கிலீஷ் அனுப்புனீங்கன்னா எனக்கு படிக்க தெரியாது.
ஏன்
கொஞ்சம் உள்ள போங்க. வீடியோ காட்டுறேன்.
ஓ பையனை வீடியோவில் காட்டணுமா? அண்ணா உங்கள் வீடியோ பார்த்தேன், பார்த்து நான் மைண்டில் ரிலாக்ஸ் ஆகுது. Thanks brother, thanks, ரொம்ப thanks, ரொம்ப thanks. இல்லை உங்கள் இல்லை நீங்கள் கரெக்டாக பேஸ் டிரைவர் போ பண்ணுங்க ப்ரோ, கான்ட்ராக்ட் பேஸில் ட்ரைவ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும்ல. எனக்கு அந்த மாதிரி ஆப்ஷனே இல்லையே, அப்புறம் நான் எப்படி பண்ண முடியும்? நீங்கள் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. கான்ட்ராக்ட் பேஸில் வண்டி ஓட்டினா ப்ராஃபிட் இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கான்ட்ராக்ட் பேஸ் ஓட்டுறதுக்கு நம்மகிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்க கம்பெனி இருக்கணுமே. எதுவுமே இல்ல இடத்துல எப்படி பண்ண முடியும்? கம்பெனி இல்லைன்னா சென்னையில் தான் இருக்கேன், கம்பெனி பிடிக்கலாம். ஆனால் அதுக்கேற்ற சோர்ஸ் நம்ம ஒரு வண்டி வச்சுக்கிட்டுலாம் போய் கேட்டால் கண்டிப்பாக தரமாட்டாங்க. மினிமம் ரெண்டு வண்டி மூணு வண்டி இருந்தால் அவங்கக்கிட்ட சொன்னால் தான் இந்த மாதிரி நான் இத்தனை வண்டி வச்சுருக்கேன், எனக்கு கான்ட்ராக்ட் கொடுங்க அப்படின்னா அதை வச்சு வேணால் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம டேரெக்டாக நம்ம ஒரு வண்டி வச்சுட்டுலாம் போய் பேச முடியாது. அதுதான் உண்மை. நீங்கள் படுகின்ற கஷ்டம் மற்றவர்கள் பட வேண்டாம் என்று நினைப்பது பெரிய உதவி. நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி.
நீ எப்படி பார்த்த? எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ப்ரோ இருக்கு ப்ரோ, அம்பத்தூர் எஸ்டேட்டில் போய் கேளுங்க.
பெண்ணுக்காரங்க அந்த லிங்க் பார்த்தியோ?
அதை தாங்க சொல்கிறேன், ஒரு வண்டிக்கு அவங்க பண்ணுறது இல்லை, பண்ணாலும் அந்த பேமெண்ட் இஷ்யூ கொஞ்சம் வருது.
எனக்கு அந்த லிங்க்
நீங்கள் சொல்கிறது ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பேமெண்ட் இஷ்யூலாம் இருக்குது அதில். ஸோ உங்களுக்கு அப்படி இருக்குது, அந்த மாதிரி கான்ட்ராக்ட் ஒன்று இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாவில் வாங்க, என்கிட்ட பேசுங்க. அதை பற்றி நம்ம என்ன டீட்டெயிலாக பேசுவோம். இன்ஸ்டா வாங்க, நம்ம பேசலாம். ம் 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 ம்.
Sureshkumar hi bro, hi bro. Sridhar Anna, I want to come with you load on one day. கண்டிப்பாக போகலாம், கண்டிப்பாக போகலாம். இப்போ கூட அதை பார்த்தீங்களா பின்னாடி அந்த பையன் இருக்கான்ல, அவன் அவன் ரிலீவ் ஆனால் நான் அவங்கள கூப்பிட்டு போகிறேன். ஏன்னா நான் ஒவ்வொருத்தரையாக எல்லாம் எனக்கு வரவங்களாம் நான் கூப்பிட்டு போயிட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஒருத்தரையாக நான் கூப்பிட்டு தான் போகிறேன். யாராவது ஒருத்தர் ரிலீவ் ஆனால் தான், ஏன்னா இப்போ அவனை நான் இருக்கும்போது அவனை துரத்திட்டு நான் நீங்கள் வாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அவன் போனதுக்கப்புறம் நான் உங்களை கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன். Loka okay. Bharath Bharath hi brother, hi hi hi. சரி ஓகே, மிக தெளிவான காணொலி. நன்றி பிரதர், நன்றி நன்றி நன்றி. இதுக்கு இதோட விஷயத்த சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வளவளா குழகுழான்னு பேசாமல் ஸோ வீடியோவை என் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாம் சேஃபாக பத்திரமா இருங்க. மறுபடியும் சொல்கிறேன், அங்கே இருக்கவங்க விடுங்க, இந்த மாதிரி ஹால்ட்டாகி இருக்கிறீங்கள சேஃபாக பத்திரமாவே இருந்துக்கங்க. இதுதான் விஷயம். விஷயத்த சொல்லிட்டேன். மேபி இது அப்படியே கண்டினியூ ஆச்சு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகுதுன்னா அடுத்த ஒரு லைவில் நான் இதை பற்றி சொல்கிறேன். எல்லாம் சேஃபாக பத்திரமா இருங்க.